Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விவசாயிகள் தினம். இந்தியாவுல எதுக்காக விவசாயிகள் தினம் வந்துச்சு, யார் பேர்ல இதை கொண்டாடுறோம், யாரோட பிறந்த நாள்ல விவசாயிகள் தினமா கொண்டாடுறோம் அப்படின்றதான் பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம் தான் சொல்லணும். இப்பெல்லாம் விவசாயத்தை பத்தி நிறைய பேசினாலோ அவங்க படுற கஷ்டத்தை சொன்னாலோ இப்போ வந்து சோசியல் மீடியாவில ட்ரோல் மெட்டீரியலா நிறைய மாறிடுறோம். இதனால பாத்தீங்கன்னா நிறைய வந்து விவசாயிகளை பத்தின டாக்குமெண்ட்ரியா இருந்தாலும் படமா இருந்தாலும் எதுவும் வரவே மாட்டேங்குது. இந்தியாவுல எப்படி விவசாயம் வந்தது? அதாவது உலகத்திலே வந்து விவசாயத்துல இரண்டாவது பெரிய நாடு இந்தியா. இந்தியாவோட முதுகெலும்பே வந்து விவசாயம் தான். மனிதர்கள் உருவாகி வேட்டையாடி சாப்பிட்டு இருந்த காலத்துல நிறைய இடம்பெயர்ந்து செல்றத வந்து அதிகமா வச்சிருந்தாங்க. நாடோடிகள் மாதிரி இடம்பெயர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு நிலையான இடத்த வந்து இருக்கவே மாட்டாங்க. இந்த விவசாயம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் பயிர்களை நட்டு ஆற்றங்கரை ஓரமா விவசாயம் பண்ணி விதைகளை விதைச்சு அதுல வர்றதை சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல ஒரு வீடு கட்டி அங்கேயே நிரந்தரமா வாழ ஆரம்பிச்சாங்க மனுஷங்க. இதனால பாத்தீங்கன்னா மனிதர்களோட நாகரிகம் வளர வளர அவங்க வந்து உலகம் ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சு விவசாயத்தை உலகம் ஃபுல்லாவும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல இந்தியாவுல பாத்தீங்கன்னா வந்து விவசாயத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. நிறைய வந்து வாசனை திரவியங்களை நிறைய விற்பனை செஞ்சு அது மூலியமா தான் வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நாட்டையே புடிச்சாங்க அப்படின்ற ஒரு வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து அப்ப பாத்தீங்கன்னா மாடுகளை வச்சு தான் நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாகரிகம் வளர வளர டெக்னாலஜி எல்லாம் வளர வளர இப்போ டிராக்டர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ களை எடுக்கிறது கூட நிறைய மிஷின் வந்துருச்சு. இப்படி விவசாயத்துல மனிதர்கள் மட்டுமே ஈடுபட்டு இருந்த காலம் போய் இப்போ ஃபுல்லா இயந்திரமயமா ஆயிடுச்சு. இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான். இந்தியாவில வந்து அதிகமா வந்து விவசாய நிலங்களை அழிச்சு ஃபேக்டரி கட்டுறதும் இண்டஸ்ட்ரியல்ஸ் கட்டுறதும் இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து பொதுவா எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான். அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்த விவசாய நிலங்களை அழிச்சு தொழிற்சாலைகள் அமைச்சு அதுல வந்து நிலத்தையே மாசுபடுத்துறாங்க. அப்படியான ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. அது இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. உலகத்துல காலநிலை மாற்றத்தால விவசாயம் அழிஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா மழை பெஞ்சா அதிகமா பெய்யறதும், வெயில் அடிச்சா அதிகமா வெயில் அடிக்கிறதும், வறட்சி வந்தா அதிகமான வறட்சி வர்றதால விவசாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருதுன்னு பல தரவுகள் வந்து உலகத்துல சொல்லிட்டு வராங்க. இதனால பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சாதான் விவசாயத்தை வந்து காப்பாற்ற முடியும். ஹாலிவுட் படங்களே நம்ம நிறைய பார்த்திருப்போம். அதாவது பாத்தீங்கன்னா உலகம் அழிய போற டைம்ல வந்து உலகம் அழிஞ்சிட்டு இருக்கும். அப்போ வந்து விதைகளை சேமிச்சு வேற்று கிரகத்துக்கு எடுத்துட்டு போறதா இருக்கட்டும், அதை வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட்ல பூமிக்கு அடியில பதிக்க வைக்கிறதா இருக்கட்டும், பதப்படுத்தி இப்படியான காட்சிகள் வந்து நிறைய இடம் பெற்றிருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அது வந்து எதுக்கு வச்சிருக்காங்கன்னா நிச்சயமா எதிர்காலத்துல உணவு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. இதனால பாத்தீங்கன்னா உலகம் அழிஞ்சாலும் விவசாயம் அழியக்கூடாது, எதிர்காலத்துக்கு விவசாயம் கண்டிப்பா தேவை அப்படின்ற மாதிரிதான் நிறைய ஹாலிவுட் படத்துலயும் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படியான விஷயங்கள் விவசாயத்தை பத்தி நிறைய பேச இருந்தாலும் இந்தியாவுல விவசாயிகள் தினம் எதுக்கு கொண்டாடப்படுதுன்னு பாத்தீங்கன்னா யாரோட பிறந்த நாள்னு பாத்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் chaudhary charan சிங்கோட பிறந்த நாளை தான் விவசாயிகள் தினமா மத்திய அரசு வந்து அறிவிச்சு கொண்டாடிட்டு வராங்க. இந்தியாவுக்கே விவசாயிகள் தினம் கொண்டாடுற அளவுக்கு அந்த பிரதமர் என்ன செஞ்சாருன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல மிரட் மாவட்டத்துல ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்த சௌத்ரி சிங் சரண் படிப்படியா முன்னேறி அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்து எம்எல்ஏ ஆகி உத்தரப்பிரதேசோட வேளாண் துறை அமைச்சரா பதவி ஏற்கிறார். வேளாண் துறை அமைச்சரா சௌத்ரி சிங் சரண் பதவி ஏற்ற உடனே பல மாற்றங்கள் வந்து கொண்டு வராரு விவசாயத்துல. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்ததால வேளாண்ல வந்து பயங்கர சீர்திருத்தத்தை வந்து அந்த மாநிலத்துல கொண்டு வராரு. 1979ஆம் ஆண்டு ஜூலை மாசம் இந்தியாவோட பிரதமரா பதவி ஏற்கிறாரு. இந்தியாவோட 5வது பிரதமரா பதவியேற்ற charan singh வெறும் 7 மாசம் தான் பிரதமர் பதவியில இருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை துறையில பல மாற்றங்களை செஞ்சிருந்தார். அவர் பிரதமரா இருக்கும்போதுதான் ஜமீன்தார் ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தாரு. வேளாண் விளைபொருள் சந்தை மசோதாவை அறிமுகப்படுத்தினாரு. இப்படி இந்தியாவுல விவசாயத்துக்காக நிறைய நல்லது பண்ண, புரட்சி பண்ண charan singh பிறந்த நாளை வந்து அடுத்து வந்த பிரதமர் வாஜ்பாய் வந்து இவரோட பிறந்த நாளை இந்தியாவோட விவசாயிகள் தினமா அறிவிக்கிறாரு. யார் இந்த charan singh? அவருக்கு பிறந்த நாளுக்கு எதுக்கு விவசாய தினமா அறிவிக்கணும் தானே பாக்குறீங்க. அவரை பத்தின ஒரு முக்கியமான விஷயங்களை இதுல பார்க்கலாம். அவர் முதலமைச்சரா இருக்கும் போது நில கையிருப்பு சண்டை கொண்டு வந்ததுல முக்கிய பங்காற்றினாரு. அதாவது இது பாத்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் ஒரே மாதிரியான நில கையிருப்பின் உச்சவரம்பை குறைக்கும் முயற்சியா இது அமைஞ்சது. அது மாதிரி இந்தியாவில ரொம்ப நெடுங்காலமா இருந்த ஒரு பிரச்சனை வந்து உழுபவனுக்கே நிலம் அப்படின்ற ஒரு இது. அது மாதிரி இந்தியாவுல பல பல காலங்களா இருந்து வந்த பிரச்சனையான உழுபவருக்கே நிலம் அப்படின்றத அந்த பேச்சை வந்து எல்லா கூட்டத்திலையும் charan singh வந்து பேசிட்டு வந்தாரு. அது மாதிரி வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணி பல கூட்டங்கள்ல பேசிட்டு வந்தாரு. 1987ஆம் ஆண்டு மே 20ஆம் தேதி charan singh வந்து இறந்து போறாரு. டெல்லியில அவரோட நினைவிடத்துல பாத்தீங்கன்னா வட இந்திய விவசாய சமூகங்களின் அன்பின் காரணமா வந்து கிசான் கார்டு விவசாயிகளின் நுழைவாயில்னு அழைக்கப்பட்டுச்சு. இப்படி தன் வாழ்நாளில விவசாயத்துக்காகவும் விவசாயிகளின் நில உரிமைக்காகவும் பல்வேறு பாடுபட்டவரான சரண் சிங்கோட பிறந்த நாளை தான் டிசம்பர் 23 அவரோட பிறந்த நாளை தான் தேசிய விவசாயிகள் தினமா வந்து இந்தியாவில கொண்டாடப்பட்டு வருது. இப்படிதான் வந்து இந்தியாவில விவசாயிகள் தினம் வந்து உருவாச்சு. மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க எங்களோட Amazing Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சோசியல் மீடியா பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
நல்லதையே செய்ய கையை நீட்டும் சாமி, உள்ளதையே சொல்ல வாய் திறக்கும் சாமி.